செப்டம்பர் ஒன்பது கத்தார் நாட்டிற்கு எதிராக இராணுவ தாக்குதல் ஒன்றை இஸ்ரேல் நடத்தியிருக்கு. ஹமாசுடைய முக்கிய தலைவர்கள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கத்தாருக்கு வந்த அந்த தலைவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறக்கூடிய அதே நேரத்தில் ஒரு நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிராக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்றால் அது ஒரு மிகையான செய்தி அல்ல. முதலாம் உலகப் போருக்கு பின்னர் நேஷன் ஸ்டேட்ஸ் என்கின்ற தனி நாடுகளுடைய அந்த செட்டப் வந்ததற்கு பின்னர் இது போன்ற ஒரு தாக்குதலை நடத்தும் போது இஸ்ரேல் உலகுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி உண்டு. அந்த செய்தி என்னவென்றால், எந்த நாட்டையும் நாங்கள் குறிவைத்து தாக்குவோம், ஐநா சபையுடைய எந்த சட்டத்திட்டங்களும் எங்களுக்கு பொருந்தாது, நாங்கள் யாரை குறிவைக்கின்றோமோ அவர்களை எங்கு சென்று வேண்டுமென்றாலும் தாக்குவோம் என்கின்ற ஒரு செய்தியை இஸ்ரேல் உலக நாடு நாடுகளுக்கு சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். பழைய விதிமுறைகள் எல்லாம் மலையேறி விட்டது, நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்கின்ற அடிப்படையில் இஸ்ரேலிய நடவடிக்கைகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. எங்களுக்கு எவ்வித விதிகளும் பொருந்தாது என்கின்ற ஒரு ஆணவத்தை நம்மால் பார்க்க முடியும். இனி அரபு நாடுகள் தங்கள் அவர்களுடைய நிலையை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் தங்களுடைய பாதுகாப்பிற்காக வளைகுடாவிலேயே தங்களுடைய எதிரி என்று இந்த நாடுகள் எண்ணக்கூடிய Iran உக்கு எதிராகவும் தங்களுடைய பாதுகாப்பிற்காகவும் கோடிக்கணக்கான டாலர்களை அமெரிக்காவிற்கு தாரை வார்க்கக்கூடியவர்களாக அரபு நாட்டு ஆட்சியாளர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக கடந்த முறை டொனால்டு ட்ரம்ப் மத்திய கிழக்கு பகுதிக்கு பயணம் வந்த அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர்களை மத்திய கிழக்குடைய ஆட்சியாளர்கள் டொனால்டு ட்ரம்பிற்கு தாரை வார்த்ததை உலகம் பார்த்தது. கசாவுடைய அந்த பகுதியில் பல்லாயிரக்கணக்கான மக்களை ஈவு இரக்கமின்றி கொன்று குவிக்கப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் தங்களுடைய நாட்டுடையும் தங்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதற்காக நூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்க அதிபருக்கு தாரை வார்த்தார். குறிப்பாக Saudi Arabia கிட்டத்தட்ட பதினைந்து பில்லியன் டாலர்களுக்கு தாட் ஏவுகணை சிஸ்டம் என்கின்ற வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டத்தையும், U A E இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்களையும், கத்தார் பதினைந்து பில்லியன் டாலர்களுக்கு எஃப் பிப்டீன் ரக விமானங்களையும் வாங்கியதை நாம் பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய பாதுகாப்பிற்காக கத்தாரும் அதுபோன்ற மத்திய கிழக்கு நாடுகளும் எல்லாம் கொடுக்கக்கூடிய விலை என்பது மிகப்பெரிய விலையாக இருந்து கொண்டிருக்கு. அமெரிக்காவிற்கு மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விமானத்தளம் கத்தாரிலே அமைந்திருக்கின்றது. அமெரிக்காவுடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நேவியுடைய தளமும் பஹ்ரைனில் அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இவையெல்லாம் மத்திய கிழக்கு நாடுகள் அமெரிக்காவிற்கு செய்து கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய நியாயத்தை இந்த தாக்குதலின் போது நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு மியூட்டட் ரெஸ்பான்ஸாகத்தான் இருக்கின்றது. ஹமாஸ் தாக்கப்பட வேண்டும், குறிவைத்தது சரிதான், கத்தாரிலே தாக்குதல் நடைபெற்றது சரியில்லை என்கின்ற என்பதை போன்ற ஒரு தகவல்களை நாம் பார்க்கிறோம். இஸ்ரேலிய அரசு அமெரிக்காவிற்கு முன்னரே நாங்கள் தகவல் கொடுத்துதான் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அமெரிக்கா எந்த விதமான தகவல்களையும் கத்தாருக்கு கொடுக்கவில்லை, தாக்குதலுக்கு பத்து நிமிடங்களுக்கு பின்னர் தான் எங்களை தொடர்பு கொண்டார்கள் என்று குற்றம் சாட்டுவதை நாம் பார்க்கிறோம். இது அரபு நாடுகளுக்கு இடையில் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால் அது ஒரு மிகையான ஒரு கருத்து அல்ல. இந்த தாக்குதல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி உண்டு. அது என்னவென்றால், அமெரிக்காவை போன்ற நாடுகள் அவர்களுடைய எதிரிகளாக இருக்கக்கூடிய Iran போன்ற நாடுகளுடைய தாக்குதலில் இருந்து மத்திய கிழக்கு நாடுகளை பாதுகாக்கக்கூடிய அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு முழு சுதந்திரம் இருக்கும் என்பதுதான் அந்த செய்தி. இஸ்ரேல் எந்த நாட்டையும் எப்போது வேண்டுமென்றாலும் தாக்கலாம் என்பதுதான் all fronts are not equal என்கின்ற செய்தியை இந்த தகவல் இந்த தாக்குதல் நமக்கு சொல்லுகின்றது. இனி இஸ்ரேல் இது போன்ற தாக்குதலை செய்வதற்குரிய காரணம் என்ன? நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று இஸ்ரேலிலே நடைபெறக்கூடிய உள்நாட்டு குழப்பங்கள் இருக்கின்றது. அந்த நாட்டுடைய ஆட்சியாளர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உட்பட ஆட்சியாளர்களுக்கு எதிராக பெரும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. போருக்கு எதிரான பெரும் போராட்டங்கள் அங்கே நடைபெற்று வருகின்றன. ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் அதிகரித்து வருகின்றார்கள். இந்த உள்நாட்டு குழப்பத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எல்லா சர்வாதிகாரிகளும் செய்வதை போன்று ஒரு வெளிநாட்டு போரினால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். இதன் காரணமாகத்தான் Iran ஐ இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. Iran மீதான தாக்குதல் தனக்குத்தானே சுட்டு போட்டதை போன்ற ஒரு நிலை ஏற்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு பலவீனமான கம்பேர் செய்யக்கூடிய நேரத்தில் கத்தார் ஒரு குட்டி நாடுதான், அந்த நாட்டை தாக்கி தன்னுடைய அரிப்பை தீர்த்து கொள்ளுகின்றது என்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சிகள், தீவிர வலதுசாரி எதிர்க்கட்சிகளுடைய பின்னணியில் தான், அவர்களுடைய உதவியில் தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு பிரதமராக இருந்து வருகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு வலதுசாரி கட்சிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு போர் தான் வேண்டும், அமைதி தேவையில்லை. போரை பலமாகவும் அமைதியை பலவீனமாகவும் பார்க்கக்கூடியவர்களாக இந்த வலதுசாரிகள் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த வலதுசாரிகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய ஜயோனிசத்துடைய அந்த கொள்கையுடைய அடிப்படையில் கிரேட்டர் இஸ்ரேல் என்கின்ற ஒரு கான்செப்ட் அவர்களுக்கு இருக்கின்றது. தற்போது இருக்கக்கூடிய பாலஸ்தீனுடைய பகுதியையும் ஜோர்டான், சிரியா என்று தொடங்கி Egypt இலிருந்து Saudi Arabia வரை உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு இஸ்ரேலை அவர்கள் கனவு காணுகின்றார்கள். அதை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இரு நாட்டு கொள்கை என்கின்ற ஐநா சபையும் ஏனைய நாடுகளும் கோரக்கூடிய இரு பாலஸ்தீன இஸ்ரேல் என்கின்ற அந்த கொள்கைக்கு அவர்கள் இன்று வரை ஒப்புதல் கொடுக்காமல் இருக்கின்றார். இந்த வலதுசாரிகளை திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரேல் எப்போதும் போரில் இருந்தாக வேண்டும் என்கின்ற ஒரு நிலையையும் நாம் பார்க்கின்றோம். கத்தாருக்கு எதிரான இந்த தாக்குதலில் மூன்றாவது காரணமாக நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் அமைதி பேச்சுவார்த்தையை குழி தோண்டி புதைத்தாக வேண்டும். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான ஒரே தொடர்பு என்பது கத்தாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நடுநிலையாக இருந்து இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்ப கட்டம் முதல் நடத்துவதும் கத்தார் தான் நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த நிலையில் கத்தாரின் மீதான இந்த தாக்குதலை அமைதி பேச்சுவார்த்தைக்கு எதிரான ஒரு தாக்குதலாகத்தான் நம்மால் பார்க்க முடியும் என்பதும் இங்கே நினைவு நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல் அரபு நாடுகளுக்கு ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்லுகின்றது. என்ன செய்தி தெரியுமா? பணம் உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தாது என்கின்ற மிக முக்கியமான செய்தி. கோடி கோடியாக நீங்கள் அமெரிக்காவுடைய அதிபருடைய காலடியில் இஸ்லாமிய நாடுகளுடைய பொருளாதாரத்தை கொண்டு கொட்டினாலும் சரியே, உங்களுடைய பாதுகாப்பை அது உறுதி செய்ய போவதில்லை. All friends are not equal. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அரபு நாடுகளும் அமெரிக்காவுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய அதே நேரத்திலும் இஸ்ரேலும் அமெரிக்காவுடைய நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா நண்பர்களும் ஒரே தரத்தில் உள்ளவர்கள் அல்ல என்கின்ற ஒரு செய்தியை இந்த தாக்குதல் சொல்லுகின்றது. அறுபதாயிரம் பேருக்கு மேலாக கொன்று குவித்த, கிட்டத்தட்ட பத்தாயிரம் குழந்தைகளை கொன்று குடி குவித்த இஸ்ரேல் போன்ற நாட்டிற்கு எதிராக செய்வதற்கு எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் வெறும் பேச்சுவார்த்தை, தூதரக முயற்சி என்கின்ற அந்த முயற்சியோடு நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அரபு நாடுகள் தங்களுடைய நாடுகள் தங்களுடைய நாடுகளுக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படக்கூடாது, தங்களுடைய மக்களுக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்று இந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னார். அந்த நிலைப்பாடு வெற்றிகரமான ஒரு நிலைப்பாடு அல்ல என்பதை அவர்கள் உணரக்கூடிய தருணம், ஆட்சியாளர்களுக்கு முதுகெலும்பு வேண்டும் என்பதை காட்டக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்க வேண்டும். இந்த நிகழ்வை ஆட்சியாளர்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து நாம் பார்க்க பார்க்கவிருக்கின்றோம். இதற்கு முன்னரும் வரலாற்றில் இதை இதற்கொப்பான அல்லது இதைவிட மிகச் சிறந்த நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. பெரும் அச்சுறுத்தலை இஸ்லாமிய நாடுகள் சந்தித்திருக்கின்றன. அந்த அச்சுறுத்தலை எவ்வாறு எதிர்கொண்டார்கள் அந்த ஆட்சியாளர்கள் என்பதில் பாடம் இருக்கின்றது. இதற்கு முன்னரும் உலக இஸ்லாமிய நாடுகளில் இஸ்லாமிய அறிஞர்கள் இருந்தார். அந்த அறிஞர்கள் தங்களுடைய கல்வியை, தங்களுடைய ஆக்கபூர்வமான பங்களிப்பை இது போன்ற நேரங்களில் எப்படி செய்தார்கள் என்பதில் பாடம் இருக்கின்றது. பாடம் படிப்பினைகள் பெறக்கூடிய ஒரு சமூகமாக அரபு நாட்டுடைய ஆட்சியாளர்களும் மாறுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம்.